GRT Jewellers நிறுவனம் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு நிதியாக 53 லட்சத்து 70 ஆயிரம் ரூபாய் தொகையை பல்வேறு அமைப்புகளுக்கு வழங்கியது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள குழந்தைகள் அறக்கட்டளை மருத்துவமனைக்கு மருத்துவ சாதனங்கள் வாங்க 12 லட்சம் ரூபாயும், Salem Arya Vaishya charitable and education ஃபவுண்டேஷனுக்கு கல்வி உதவித் தொகையாக 10 லட்சம் ரூபாயும் வழங்கப்பட்டது. சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள பப்ளிக் ஹெல்த் சென்டரில் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு இலவச தடுப்பூசி வழங்கும் திட்டங்களுக்காக 10 லட்சம் ரூபாயும், சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள அருட்பெருஞ்சோதி ஆனந்தன மிஷனல் சமையலறை உபகரணங்கள் வாங்க 4,50,000 ரூபாயும் ஜிஆர்டி நிறுவனம் வழங்கியுள்ளது. மேலும் கும்பகோணத்தில் உள்ள சுவாமிநாத சுவாமி கோயிலில் இரும்பு பாலம் கட்ட 17,20,000 ரூபாய் பணம் நன்கொடையாக வழங்கப்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.